S I R இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் வந்துட்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அதனுடைய வரைவு வாக்காளர் பட்டியல் வரப்போகுது. அந்த வாக்காளர் பட்டியல் வர்றதுக்கு முன்னாடியே எப்படி நம்மளுடைய பேரை அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கா இல்லையான்னு தேடுறது, இல்ல நீக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத புதுச்சேரி, மேற்கு வங்கம் அங்கெல்லாம் வந்துட்டு வரைவு வாக்காளர் பட்டியல் வந்துருச்சு. அதை வைத்து இணையதளத்துல எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு எப்படி நடந்ததோ அதே போலதான் நம்மளும் தேடுற மாதிரி இருக்கும். அதனால புதுச்சேரியை வந்துட்டு எடுத்துக்காட்டா எடுத்துக்கிட்டு எப்படி நம்ம போய் தேடுறது பத்தொன்பதாம் தேதி அப்படிங்கிறதான் விளக்க போறேன் இந்த காணொலியில. தெளிவா சொல்றேன். இன்னமும் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தான் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கான வரைவு வாக்காளர் பட்டியல் வரப்போகுது. இது வரைக்கும் வரவில்லை. இப்ப தேடாதீங்க, டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை தேடுங்க. முதல் முறை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம வழக்கமா தேடுறதுதான் எபிக் நம்பர் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய ஓட்டர் ஐடியை கொடுத்து நம்மளுடைய மாநிலத்தை தேர்ந்தெடுத்தோம்னா வரும். இப்ப நீங்க கொடுத்தாலும் அது வரும். ஆனால் அது வரைவு வாக்காளர் பட்டியலிருந்து வராது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஐந்துல ஃபைனல் ரோல் வந்துட்டு ஏற்கனவே போட்டிருந்தாங்க ஆறாம் தேதி ஜனவரியில, அதுதான் வரும். இப்போ தமிழ்நாட்டுக்கு இதுல நீங்க தேடினாலும் அது சரியான தகவலா இருக்காது. ஓகே, இதுல நம்ம பாக்குறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுடைய பட்டியல் உண்மையாவே வந்துருச்சா, எந்த பூத்துல இருக்கு அப்படிங்கறதையும் இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, இது வந்து புதுச்சேரி மாநிலத்தினுடைய அந்த சிஇஓ, சீஃப் எலக்ட்ரல் ஆபீசர் அவங்களுடைய இணையதளம். அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளுடைய இணையதளத்திலையும் இந்த மாதிரி போட்டுருவாங்க. Download draft electoral roll, absentee, shifted, இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸும் வந்துடும். இதுல இந்த டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் பப்ளிஷ்டுன்னு இருக்கு இல்லையா, இதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாலே அது வந்து இந்த மாதிரி ஒரு இணையதளத்துக்கு போகும். அந்த இணையதளத்துல உங்களுடைய கான்ஸ்டியூன்சி, இது வந்து பாண்டிச்சேரிக்கு, இதே இது நம்ம தமிழ்நாட்டுக்கு வரும்போது அந்த கான்ஸ்டியூன்சி நீங்க செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா என்னென்ன பகுதிகள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறது இங்க தெரிய வரும். அந்த எல்லாத்தையுமே இங்க வந்துட்டு தெளிவா கொடுத்துருப்பாங்க. இதுல கீழே போனீங்க அப்படின்னு சொன்னா அந்த டிராஃப்ட் ரோல்னுடைய பிடிஎஃப் கிடைக்கும். சரி, இதுவுமே வந்துட்டு எனக்கு கஷ்டமா இருக்கு, தனித்தனியா நான் எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த இணையதளத்துக்கு போயிட்டு voters dot E C I dot G O V dot இன்ல போயிட்டு டவுன்லோட் எலக்ட்ரல் ரோல் அப்படின்னு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது இந்த இணையதளத்தை கூட்டு போகும். இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எடுத்துக்காட்டுக்கு நான் தமிழ்நாட்டை செலக்ட் பண்றேன்னு வச்சுங்களேன். தமிழ்நாட்டை செலக்ட் பண்ணா அது என்ன சொல்லிடுமானா published e roll not available for this year, இன்னும் வந்துட்டு நமக்கு இந்த ஆண்டுல வெளியிடலை அப்படின்னு சொல்லிருச்சு. இப்போ இதே இது நான் புதுச்சேரியை வந்து தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு வச்சுப்போம். புதுச்சேரியை தேர்ந்தெடுத்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக வருது இல்லை. இது வந்துட்டு draft roll for full A C கொடுத்தோம்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இணையதளத்துக்கு போகும். அப்படி இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில், புதுச்சேரியில் ஒரு குறிப்பிட்ட மாவட்டம் ஒரு குறிப்பிட்ட அசம்பிளி கான்ஸ்டியூன்சிக்கு தான் வேணும்னா தமிழ் ஆங்கிலம் இரண்டிலும் கீழே எல்லா பார்ட் எல்லா பாகத்தினுடைய இதுவும் வரும். அதில் எது வேணுமோ அத்தனையும் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டு டவுன்லோட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அது வந்துட்டு டவுன்லோட் பண்ணி கொடுத்துரும். அதில் போய் உங்களுக்கு நீங்கள் எந்த பாகத்தில் இருந்தீங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அது வந்து கண்டுபிடிக்கிறது மிகவும் எளிது. பழைய இதுல இருந்து ஒன்று ரெண்டு தான் மாறி இருக்கலாம், பட் பெரும்பாலும் அதே பாகத்துல தான் இருப்போம். அதை நம்ம எங்க கண்டுபிடிக்கணும், இதுல போய் நீங்க தேடினாலே உங்களுடைய தற்போதைய பாகம் என்ன நீங்க குறிச்சு வச்சிருந்திருப்பீங்க. இல்ல அந்த எனுமரேஷன் ஃபார்ம்லையும் கொடுத்து மேல அந்த எழுதியிருந்ததுலயே அதை போட்டோ எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அதையும் எடுத்து வச்சு பார்த்துக்கலாம். அதை வைத்து இதுல போய் நீங்க தேடும் பொழுது உங்களுக்கு தெளிவாக எந்த பாகத்துல வந்து நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறத டவுன்லோட் பண்ணி அதுல உங்க பெயர் இருக்கானும் பார்த்துக்கலாம். ஒருவேளை பெயர் இல்லை அப்படின்னு வச்சுங்களேன். இப்ப பெயர் இல்லாதவன்னு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதே மாதிரி இந்த புதுச்சேரியினுடைய மாநிலத்தில் வந்திருக்க மாதிரியே தமிழ்நாட்டு மாநிலத்தினுடைய அந்த இணையதளத்திலையும் அந்த சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸினுடைய இணையதளத்திலையும் ஒரு லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதற்கு பேர் A S D, absentees shifted death or duplicate. இந்த ஏஎஸ்டி லிஸ்ட்டுங்கிறத ஒவ்வொரு பிஎல்ஏ பிஎல்ஓக்கும் கொடுத்துருப்பாங்க, இணையதளத்திலையும் வெளியிடுவாங்க. அங்கே போயிட்டு நம்மளுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை வச்சும் தேடலாம். இல்லாட்டி இதை வச்சுக்கிட்டு எந்த மாநிலத்துல, எந்த மாவட்டத்துல, எந்த அசம்பிளிக்கு, எந்த பார்ட்டு, இது எல்லாத்தையும் தெளிவாக கொடுத்தோம்னா கூட அதுலேயும் வந்துட்டு இந்த மாநிலத்துல இந்த பாகத்துல யாரெல்லாம் நீக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்மளுடைய வாக்காளர் அட்டை வச்சும் அடையாள அட்டை வச்சும் தேடலாம். இது மூலமாக தேடும் பொழுது நமக்கு எடுத்துக்காட்டிக்கு நான் இதில் காமிக்கிறேன் பாருங்களேன், யாரெல்லாம் நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு காரைக்கால் சவுத் நார்த்னு எடுத்துப்போம். பார்ட் நம்பர் வந்து கவர்மெண்ட் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த கேப்சாவை வந்துட்டு நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இப்போ என்னுடைய முழு அந்த டீட்டெயில், ஃபுல் டீட்டெயில் இந்த இதில் யாரெல்லாம் வந்துட்டு இவங்க வந்து நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது கொடுத்தாங்க. நிரந்தரமாக குடிபெயர்ந்தவர்கள், இறந்தவர், இது மாதிரி தெளிவாக அனைத்து காரணங்களையும் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து இப்போ மூணு வகையில் தேட போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எலெக்ஷன் கமிஷனோட இந்த வெப்சைட்டில் போய் தேடி பார்க்கலாம். அதில் பெயர் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி பார்ட் அந்த டவுன்லோட் பண்ணி அந்த லிஸ்ட்டில் பார்க்கலாம். அதுலேயும் இல்லை அப்படிங்கும்போது நம்ம இதில் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். இந்த மூன்றுல கண்டிப்பாக ஏதாவது ஒன்று நம்மளுடைய பெயர் இருக்கும். இந்த draft லிஸ்ட்ல இருந்துட்டா பிரச்சனை இல்லை. அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒருவேளை நம்ம SIR டீட்டெயில் கொடுக்கலன்னா நோட்டிஃபிகேஷன் அனுப்புவாங்க. அது எப்படி அனுப்ப போறாங்கன்னு தெளிவு கொடுக்கல. அப்படி அனுப்பினா அவங்க மட்டும் குடியுரிமைக்கான ஆவணங்கள் கொடுக்க வேண்டி வரும். ஒருவேளை அதுல இல்லை, இந்த மாதிரி ஆப்சன்ட் ஷிஃப்டட் டெட் எலக்டாஸ்ல இருக்குன்னு சொன்னா நம்மளுடைய பெயரை தவறாக நீக்கிட்டாங்கன்னா நம்ம ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்து கண்டிப்பாக நம்ம வந்து திரும்ப கொடுத்துக்கலாம். அதற்கான அவகாசம் இப்போ பாண்டிச்சேரின்னு பார்த்தீங்கன்னா பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு, அதே போல தமிழ்நாட்டுக்கு பத்தொன்பதுல ஜனவரி பத்தொன்பது வரைக்கும் நம்ம அந்த ஃபார்ம் கொடுத்து அதில் நம்ம இணைஞ்சிக்கலாம். இதுதான் நம்ம பத்தொன்பதாம் தேதி செய்ய வேண்டிய விஷயம். வாக்காளர் வரைவு பட்டியல் வந்துருச்சுன்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்ச உடனே பத்தொன்பதாம் தேதி நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.